அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சில சட்டத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றான். அந்த சட்டத்திட்டங்களிலே சில சலுகைகளை, சில அனுமதிகளை தந்தும் இருக்கின்றான். மனித சமுதாயம் அதை பின்பற்றுகின்ற போது நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டால் அதில் சில இலகுவான தன்மைகளை அல்லாஹ் அதில் மாற்றி அமைத்திருக்கிறார். ஒரு மனிதர் உள்ளூரில் இருக்கிற போது தொழுகலாம், முழுமையாய் தொழுக முடியும். பயணத்தில் இருக்கிற போது வசதிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எனவே பயணத்தில் இருப்பவர்கள் அதை இரண்டாக குறைத்து தொழுது கொள்வதற்கு அனுமதிக்கிறது. நாலு ரக்காயத்து தொழுக லொஹரு, அது ரெண்டு ரக்காயத்தாக அது குறைத்து கொள்ளலாம். அல்லாஹ் சலுகை வழங்கி இருக்கின்றார். நோன்புனா நோன்பு ரமலான் காலத்தில் நோன்பு நோற்க வேண்டும். ஆனால் அவருக்கு உடம்பு சரியில்லை, பயணத்தில் இருக்கிறார்னா மற்ற காலங்களில் வச்சுக்கலாம். இது அல்லாஹ் கொடுக்கிற சலுகை. அல்லாஹ் நிர்பந்திப்பதில்லை. ஒரு மனிதருக்கு அவருடைய சக்திக்கு மேல் அவரை கஷ்டப்படுத்துவதில்லை என்பது அல் குர்ஆனுடைய வசனம். இயல்பாக எதில் சாத்தியம் இருக்கிறதோ அவைகளை முழுமையாய் பின்பற்றுகின்ற அதே நேரத்தில் ரொம்ப நிர்பந்திக்கப்பட்டால் அந்த நேரத்தில் மட்டும் ஒரு சில அனுமதிகளை அல்லாஹ் தருகிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டு துணியையும் தங்கத்தையும் எடுத்து கையில் வைத்துக்கொண்டு சொன்னார்கள், இந்த ரெண்டும் முஸ்லிமான ஆண்களுக்கு ஹராம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு சஹாபி ரலியல்லாஹு ரசூல்லாட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு யுத்தத்தில் வந்து மூக்கு உடஞ்சிருச்சு, வெள்ளியில் மூக்கு வச்சேன், ஏன்னா தங்க ஆண்களுக்கு ஹராம் இல்லையா, வெள்ளியில் வைத்தேன், ஆனால் அந்த வெள்ளியிலான மூக்கு நாற்றம் அடிக்கிறது அப்படின்னு சொன்னப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தங்கம் உலோகத்தை உலோகத்தில் நீங்கள் மூக்கு செய்து வைத்துக் கொள்ளுங்கள், அதில் துர்நாற்றம் வராது, அதை வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்படியானால் இங்கே ஆண்களுக்கு தங்கம் அனுமதிக்கப்படுகிறது. எந்த இடத்துல? நிர்பந்தம். ஒரு பொருளாக செய்து வைக்கின்ற போது அதில் ஒரு தண்ணீர் போன்ற ஈடுபாடுகள் இருக்கின்ற இடத்துல துர்வாடை வராமல் இருக்க வேண்டுமானால் தங்கத்தை அந்த இடத்துல வைக்கலாம். இரும்பு வைக்க முடியாது, பித்தளை வைக்க முடியாது, ஏன் வெள்ளியை கூட அங்கே பயன்படுத்தினால் அதில் ஒரு சரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதில்லை. இங்கே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி தருவதை பார்க்கிறோம். இப்போ நிர்பந்தம் என்று வந்தால் அந்த நிர்பந்தத்திற்கு சில அனுமதிகள் உண்டு. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சப்ஜெக்ட் சம்ம சம்பந்தமாக வஹி கொண்டு வர வேண்டும். வருவதற்கு அது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நாட்கள் கடந்து போகிறது, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வஹியோடு வரவில்லை.
ஏன் வஹி வரல? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிற போது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்கள் வீட்டுக்குள்ளே நாய் இருக்கிறது, அந்த நாயை முதலிலே நீங்கள் புறத்தே வெளியாக்குங்கள், வீட்டிலிருந்து அதை நீங்கள் வெளியாக்கினால்தான் என்னால் அங்கே வர முடியும் என்றார்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். பிறகு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். அப்போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வீட்டின் ஒரு பகுதியிலே நாய் ஒன்று உள்ளே படுத்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு, ஒரு நாய் சின்ன ஒரு குட்டி ஒன்று உள்ளே கிடந்தது இருந்தது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாய் இருக்கிற வீட்டிலும் உருவப்படங்கள் இருக்கிற வீட்டிலும் மலக்குமார்கள் வரமாட்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டார்கள். இங்கே நாம் கவனிக்கணும், இன்றைக்கு நிர்பந்தத்துக்கு நாய் வளர்த்தல், தோட்டத்துக்கு பாதுகாப்பு வளர்க்கிறதுக்கு, இன்றைக்கு அதை மீறி இஸ்லாமிய குடும்பங்களில் அழகுக்காக வேண்டி நாய் வளர்க்க தொடங்கி இருக்கிறார்கள். அது வீட்டில் பெட்டில் இருக்கிறது, காரில் இருக்கிறது, அவர் போகிற இடங்களிலெல்லாம் வீட்டின் எல்லா பகுதிகளிலும் அது இருப்பதை பார்க்கிறோம். அதுபோல உருவப்படங்கள், உருவப்படங்களுக்கு நிர்பந்தம் என்றால் அது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. பாஸ்போர்ட் சைஸில் வைத்துக் கொள்வது, சில லேசான சில ஐடென்டிகளுக்காக வேண்டிய ஆதார் அட்டையில் இருப்பது, அதுவெல்லாம் ஜாயிஸ். ஆனால் வீட்டில் உள்ள நுழைஞ்ச உடனே வைக்கக்கூடிய அந்த பெரிய படங்கள் இருக்கிறது, அவற்றை தவிர்க்க வேண்டும். உருவப்படங்களில் எந்த அளவிற்கு மார்க்கம் வழிகாட்டுகிறது என்று சொன்னால், ஒரு சோப்பு வாங்கினாலும் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பைய வாங்கினாலும் அதில் பெரிய படம் போட்டு தான் இருக்குது. அதை கண்ணியப்படுத்தி வைத்து அதை பார்வைக்கு வைக்கின்ற அளவுக்கு எந்த உருவமும் இருக்கக்கூடாது. உருவம் அல்ல, உருவத்தின் வகைகளிலே இருந்தாலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்தபோது ஒரு ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உருவம் மாதிரி தெரியுது. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஸ்க்ரீன் அப்படியே கழட்டிட்டாங்க. ஒரு மரம் இயற்கை காட்சிகள் இது போல இருக்கலாம், உருவங்கள் வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிற இந்த காட்சியில், அப்போ பாஸ்போர்ட்டில் ஃபோட்டோ இருக்கேன்னு நம்ம கேட்டால் அது நிர்பந்தம், ஆதார் அட்டையில் இருக்கிறது என்று கேட்டால் நிர்பந்தம். ஐடென்டிஃபைக்கு ஒரு நீங்கள் உங்களோட ஃபோட்டோ எடுக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு இன்றைக்கு செல்ஃபி கலாச்சாரம் அதிகரித்திருக்கிறது, ஃபோன்களிலே ஃபோட்டோ எடுக்கிறோம். இன்றைக்கு அந்த ஃபோட்டோ இருக்கிறது, ஆனால் அது நிலையானதல்ல. சூரத் என்று சொன்னால் வடிவங்களாகவோ அல்லது ஒரு படங்களாகவோ வைக்கப்படுதல். எனவேதான் இஸ்லாம் இந்த போட்டோவை தடுக்கிறது. காரணம், இதில் ஒரு வகையில் ஷிர்கு உள்ளே நுழைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது, இணை வைப்பு வந்துவிட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப காலம் ஒரு படம் இருக்குதுன்னா முன்னால் உள்ள மனிதர்களின் நிலை என்னாச்சுன்னு கேட்டால், இந்த படம் ரொம்ப நாளாக இருக்குது, இது சாதாரண படம் இல்லைன்னு எடுத்து வச்சு அதற்கு எதாவது செய்து விடுவார்கள்.
ஒரு கல் ரொம்ப நாள் நட்டப்பட்டிருந்தா இது ஒரு சாதாரண கல்லல்ல, அதிசய கல்லுன்னு ஏதாவது அதற்கு நடந்து விட வாய்ப்பு இருக்கிறது. எனவே உருவப்படங்கள், மூதாதையர்களின் படங்கள் இருக்கின்ற போது அதில் சற்று கவனம் தேவை என்பது மார்க்கத்தின் நிலைப்பாடு. அதில் நிர்பந்தம் என்று வருகிற போது சில அனுமதிகளை மார்க்கம் தருவதையும் இந்த இடத்துல புரிந்து கொள்ளுகிறோம். மாற்றார்களோடு பழகுகிறோம், அவர்கள் அன்பளிப்பு தருகிறார்கள், பெற்றுக்கொள்ளலாம். சில நேரங்களில் பூஜை பொருட்களை தருவார்கள். அந்த நேரத்தில் தவிர்க்க முடிவதில்லை, வாங்கினால் பிறருக்கு தந்துவிட வேண்டும். இன்றைக்கு வட்டி இல்லாத ஒரு சூழல் எந்த ஒரு கணக்கு வழக்கிலும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கிறது. பேங்க்கில் நீங்கள் காசு வைக்காமல் வீட்டில் வைக்க முடியாது, பேங்க்கில் தான் வச்சுருப்பீங்க. நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் மெசேஜ் வந்துடும், இவ்வளோ உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுன்னு வந்திருக்கும். டெபாசிட்டு டெபிட்டுன்னு போட்டு அந்த வாக்கியங்களிலேயே சம்மந்தமே இல்லாமல் ஒரு சின்ன சின்ன தொகைகளாக வரும். நம்ம என்ன செய்யணும்? பேங்க் புக்கை எடுத்து வச்சு அதெல்லாம் எவ்வளோன்னு எடுத்து பார்த்து இதில் வந்து இந்த மாதத்தில் இவ்வளோ வந்திருக்குதுன்னு அந்த காசை எடுத்து கொண்டு போய் சதக்கா செய்து விட வேண்டும். வட்டி வருகிறதே என்பதற்காக பேங்க்கையே நான் தவிர்த்துருவேன், உள்ளே போக மாட்டேன், பேங்க்கே ஹராமு அப்படின்னு பார்க்கறதில்ல. வட்டி தான் அதில் ஹராமு, அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வட்டி சார்ந்து பேசுவதென்றால் எல்லாம் லோன் வாங்கி வீடு கட்டுறாங்க, நம்ம மட்டும் சும்மா இருக்க முடியுமா என்று நாம் லோன்களில் வீடுகளை வாங்கி விடுகிறோம். குறைந்த வட்டி வட்டிக்கும் பெரிய வட்டிக்கும் இன்றைக்கு நகை கடைகளிலே நகைகளை வைத்து அந்த பணத்தை பெறுபவர்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். சா சர்வசாதாரணமாக அந்த காட்சி இருக்கிறது. நிர்பந்தம் என்று வந்து விடுகிற போது ரெண்டு விஷயத்தை பார்க்கிறோம். வட்டிக்கு கொடுத்து காசு வாங்கி சம்பாதிக்கின்றோமா, நிர்பந்தத்துக்கு நீங்கள் வட்டி வாங்குகிறீர்களா? இது ரெண்டும் வேறுபாடு உண்டு. ஒரு மனிதர் வட்டிக்கு கொடுத்து காசு வாங்கி சம்பாதிக்கிறார், இது வந்து ஒரு பெரிய தவறு. ஆனால் ஒரு நிர்பந்தத்திற்கு, மருத்துவத்திற்கோ இன்னொரு விஷயத்திற்கோ ஒருவர் தன்னுடைய பொருட்களை வைத்து பெறுகிறார், அந்த தொகைக்கு ஒரு சிறிய வட்டி தொகை வருகிறது என்று வந்தால் அது ரெண்டாவது தரத்திலான குற்றமாக கருதப்படும் என்று சட்ட வல்லுநர்கள் கூறுவதுண்டு. இங்கே நாம் பேச வருகிற செய்தி இதுதான். நிர்பந்தம் என்று வருகிற போது மார்க்கம் சில அனுமதிகளை தருகிறது. அம்மார் ரலியல்லாஹு கடத்தப்படுகிறார், எதிரிகளுக்கு முன்னாலே இஸ்லாத்துக்கு முரணான ஒரு வாக்கியத்தை அல்லாஹுவை நிந்தித்து சில வார்த்தைகளை சொல்ல வேண்டும். சுற்றி இருக்கிற போர் வீரர்கள் கழுத்தில் வைக்கப்பட்டிருக்கிற கத்தி உயிர் தப்ப வேண்டுமானால் அதை தவிர வேறு வழி இல்லை. அம்மார் இஸ்லாத்துக்கு புறமான சில வாசகங்களை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து விட்டார்கள். வந்து எனக்கு இப்படி ஒரு உயிர் நிலைமை வந்து விட்டது, நான் இப்படி சொல்லிவிட்டேன் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஷிர்கான அந்த வார்த்தையை சொல்லுகிற போது உங்கள் மனநிலைமை எப்படி இருந்ததுன்னு கேட்டாங்க. ஈமானால் நிரம்பப்பட்டிருந்தது, நிர்பந்தத்தால் என் நாவிலிருந்து இந்த வாசகங்கள் வெளியே வந்தது என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உயிரை காப்பாற்றிக் கொள்வது சிறப்பு, நிர்பந்திக்கப்படுகின்ற போது இந்த வாசகங்களை, சிற்கான வாசகங்களை சொல்வதில் தவறில்லை என்றார்கள். ஆனால் அதைவிட சிறப்பானது எது? பிலால் ரலியல்லாஹு இடத்துல அல்லாஹ் இல்லை என்று சொல் என்று சொன்னபோது அஹத் என்றார்கள். அல்லாஹ் இல்லை என்று சொல், இல்லை அஹத், அவன் ஒருவன் தான் என்றார்கள். இறுதியிலே அவர்கள் கடைசி வரை துன்புறுத்தப்பட்டவரை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இங்கே ரெண்டு விஷயங்களையும் பொருத்தி பார்த்து நிர்பந்தம் என்று வருகின்ற போது ஒரு மூமினுடைய நாவிலிருந்து இந்த வாசகங்கள் வெளிப்படுவதால் அது குற்றமல்ல, ஈமான் மனதுக்குள்ளே இருக்கிறது என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட இலகுவான ஒரு சூழலை நம்முடைய மார்க்கத்தில் வைத்திருக்கிறான். லா இன் ரப்பனா லா துஆஹித்னா, எங்களை நீ பிடித்து விடாதே, இன்னசீனா மறந்து செய்தால், அவக்தனா தவறுதலாக செய்துவிட்டால், ஹதீசுகளிலே நிர்பந்திக்கப்பட்டு செய்துவிட்டால், இவற்றிற்காக வேண்டி எங்களை குற்றவாளிகளாக பிடித்து விடாதே என்பது திருக்குரானின் வசனத்தின் விளக்கங்களாக இருக்கின்றன. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி நடக்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹான.